வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய RJR ஹெர்பல் மருத்துவமனையின் கிளை மேலாளர் செல்வம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சென்னை தி.நகரில் உள்ள RJR ஹெர்பல் மருத்துவமனையில் கடந்த 13.01.2026 அன்று மாலை 6.30 மணியளவில் சிவசாமி வேலுமணி என்பவர் 30 குண்டர்களுடன் மருத்துவமனைக்கு வந்து என்னிடமும் சக பெண் ஊழியர்களிடமும் உங்கள் முதலாளி ஜெயதுரை எங்கே என்று கேட்டு அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். பின்னர் ரகளையிலும் ஈடுபட்டுள்ளனர். வெளியே சென்று கார் கண்ணாடிகளை உடைத்துவிட்டு சென்றனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் எங்கள் நிர்வாகம் புகார் அளித்ததின் பேரில் காவலர்கள் வந்து விசாரணை செய்து சென்றனர். பின்னர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களை கைது செய்யாமல் காவல்துறையினர் காலம் தாழ்த்தி வருகின்றனர். எனவே எங்களுக்கு அவர்களால் உயிருக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்று பயமாக உள்ளது. எனவே காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.